தலைவரா இருக்கிறீங்க. திராவிட மாடல் திராவிட மாடலாவது கத்திரிக்காய் மாடலாவது வெண்டைக்காய் மாடலாவது, நான் திராவிட மாடல், கத்திரிக்காய் மாடல், வெண்டைக்காய் மாடல், திராவிட மாடல், கேடுகட்ட மாடல்ன்றீங்க. இப்ப கோவம் வருமா வராதா அன்புமணி அவர்களே?
அதுதான் தமிழ்நாடு. இன்னைக்கு தமிழ்நாடு குடியார நாடா மாறிடுச்சு. தமிழ்நாடு எல்லாம் இன்னைக்கு யாரும் சொல்லாதீங்க. குடியார நாடுனா எது? நம்ம நம்ம மாநிலம். கஞ்சா நாடுனா எது? நம்ம மாநிலம். கொலகார நாடுனா எது? நம்ம மாநிலம். இதுதான் திமுகவுடைய ஆட்சி. கேட்டா திராவிட மாடல். என்ன ஏன் மாடல் அது? இந்த பழைய அம்பாசிடர் மாடல் இருக்குல்ல காரு, அதுதான். யாராவது அம்பாசிடர் கார் வச்சிருக்கீங்களா? ஏதோ ஒன்று ரெண்டு டிங்கர் அடிச்சு பட்டி பார்த்து ஏதோ வச்சிருக்கீங்க, அவ்வளவுதான். ஆஹ் சொல்றாரு பழைய காரு. அப்படிதான் இந்த ஆட்சி. திமுக அது பழைய அம்பாசிடர் காரு. புதுசா மாறுங்க. அப்ப அந்த காலத்துல பிளாக் அண்ட் ஒயிட் டிவி வச்சிருந்தீங்கல்ல, அதுக்கப்புறம் கலர் டிவி இருந்தது, அப்புறம் வந்து எல்இடி வந்து எல்சிடி பிளாஸ்மா என்னென்னமோ வந்து இப்ப எல்லாம் மெலிசா வருது டிவி. அதுல இருந்தா மாறுறீங்கல்ல. செல்போன் வச்சிருந்தீங்களா, புதுசா ஒரு போனு, இப்ப சின்னதா ஸ்மார்ட் போன் வச்சிருக்கீங்களே, அது மாதிரி மாறுங்க. போதும், இவங்க எல்லாம் போதும், முடிஞ்சு போச்சு. திருப்பி அதே பழைய கதையை சொல்லி சொல்லி சொல்லியே அது வசனம் பேசி பேசியே திராவிடம் திராவிட மாடலு கத்திரிக்காய் வெண்டைக்காய் எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க.
ஏன்னா அன்புமணி ஒன்றும் அரசியல் தெரியாது நான் சொல்ல வரல. திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்தாலும் ஒரு மூத்த தலைவர் தான் ஐயா டாக்டர் ராமதாஸ்.
எங்களுக்கு என்னையா வேணும் கேட்டா எங்களுடைய ஐடியாலஜி இதுதான், எங்களுடைய திராவிடம் அப்படிதான். ஒருத்தர் இது தமிழ் தமிழ் தேசியன்னு ஒருத்தர் பேசுவார், ஒருத்தர் திராவிடம் பேசுவார், ஒருத்தர் சனாதனம் பேசுவார், ஒருத்தர் பாசிசம் பேசுவார், ஒருத்தர் நார்சிசம் பேசுவார், ஒருத்தர் கம்யூனிசம் பேசுவார், எல்லாம் பேசிட்டு தான் இருப்பாங்க. எங்களுக்கு வேணும் என்னையா? மூணு வேளை சோறு வேணையா, எங்க பிள்ளைங்களுக்கு வேலை வேணையா, படிச்ச பிள்ளைங்களுக்கு வேலை வேணையா, நாலு பிள்ளைங்களுக்கு படிப்பு கொடுயா, விவசாயிகளுக்கு விளைய விளைச்சலுக்கு பணத்தை கொடுங்க, விலை நிர்ணயம் பண்ணுங்கய்யா, விலையை கொடுங்க. அதையே நாங்க கேட்கிறோம். குடிக்கிறது நல்லா பாதுகாப்பு தண்ணியை கொடுங்கய்யா. இதை கேட்டா மேடையை போட்டுக்கிட்டு பாசிசம், நாசிசம், கம்யூனிசம், அந்த இந்த இசம் அந்த இசம் பேசி பேசி பேசியே இது விவாதம். டிவியில வேற அது பெரிய அறிவு ஜீவிகள் விவாதம் பண்ணிட்டு இருப்பாங்க. இதை கேட்டுட்டு நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருக்கணும். அதுதான்
திராவிட மாடல் உங்களுக்கு என்ன கத்திரிக்காய் மாடல், உங்களுக்கு என்ன வெண்டைக்காய் மாடல், திராவிட மாடல் கேடுகட்ட மாடல்னு சொன்னா திராவிட மாடலே கேடுகட்ட மாடல் என்று சொல்லுகிற தகுதி கேடுகட்ட அன்புமணியே உனக்கு என்ன தகுதி இருக்கிறதுன்னு குடியாத்தம் குமரன் கேட்பானா கேட்க மாட்டான்.
கரைகள்லாம் பால் போன்று அப்படியே அடிச்சுட்டு போச்சு. இன்னைக்கு சாக்கடையா இருக்கு. அதுக்கு யார் காரணம்? இதுதான் ஏன் திராவிட மாடல். ஏன் திராவிட மாடல்? திமுக என்னைக்கு ஆட்சிக்கு வந்ததோ, அறுபத்தி ஏழுல வந்ததோ, அன்னையிலிருந்து இந்த பாலாறு சாக்கடையா மாறிடுச்சு. இது யாராவது பேசுறீங்களா? இல்ல. திமுக என்னைக்கு ஆட்சிக்கு வந்தது அறுபத்தி ஏழுல இருந்து இந்த தோல் பதினெட்டு தொழிற்சாலைகள் அதிக அளவுல இந்த பகுதியை நாசப்படுத்தி நினைக்கிறவன் தான் ஜாதி வெறி பிடிச்சவன். இப்படி பேசுறவன் தான் ஜாதி வெறி பிடிச்சவன்.
எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் வந்து கிடையாது. எங்களுக்கு சமூக நீதி. சமூக நீதி என்ன? பின்தங்கிய அடித்தள பாதாளத்தில் உள்ள மக்கள் முன்னேறணும், அவ்வளவுதான். அது எந்த மக்கள் எந்த சமுதாயம் இருந்தாலும் இல்லை, முன்னேற்றம் அடைய வேண்டும். ஒரே நோக்கம் சமூக நீதி. ஆனா எங்களுக்கு கிடைச்ச பேரு அமைச்சரவை மாற்றம், அமைச்சரவை மாற்றம், மாற்றம் மாற்றம் பார்த்து ஓராண்டு காலம் காத்துட்டு இருந்தார். எதுக்கு? தியாகி செந்தில் பாலாஜி ஜெயிலிருந்து விடுதலை ஆகி ஜெயிலிருந்து வந்து இருபத்தி ஆறாம் தேதி வரார் நினைக்கிறேன், இருபத்தி எட்டாம் தேதி அவர் அமைச்சராகிறார். எவ்வளவு பெரிய தியாகி அவர், எவ்வளவு தியாகம் செஞ்சிருக்கிறார். இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அன்றைய செயல் தலைவர், திமுக செயல் தலைவராக இருந்தாரு. அன்னைக்கு இதே செந்தில் பாலாஜி மோசடி, குற்றவாளி, ஏமாற்றுக்காரரு, கொள்ளக்காரரு, ஊழல்வாதி, என்னென்னோ பேர் வச்சு இதே ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜி சொன்னார். எப்ப சொன்னாரு? ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னார். இந்த ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு செந்தில் பாலாஜி தியாகி ஆயிட்டார். இன்னைக்கு அந்த வாய்ப்பை பயன்படுத்துவது சுத்தி இருக்கிற கொஞ்சம் அஞ்சாறு அமைச்சர்கள், தியாகி செந்தில் பாலாஜி போன்ற அமைச்சர்கள் எல்லாம் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஓஹோன்னு இருக்கிறாங்க. இதுதான் நீங்க உங்களுடைய கட்டுமானமா? இதுதான் உங்களுடைய நிர்வாகமா? இதுதான் உங்களுடைய முன்னேற்றமா? எங்ககிட்ட ஐந்தாண்டு காலம் ஆட்சி விட்டு பாருங்க. நீர்நிலைகளை நாங்கள் எப்படி காப்பாத்துறோம், எப்படி விரிவுபடுத்துறோம், அகலப்படுத்துறோம், ஆழப்படுத்துறோம், தூர்வாடுறோம், வடிகாலை எப்படி உருவாக்குறோம். மழை வந்து எவ்வளவு மழை பெஞ்சாலும் வெள்ளம் வராம நாங்க பார்த்துப்போம், எங்களுக்கு தெரியும். இதுக்கு ஐம்பது ஆண்டு காலம் தேவையில்லை, எங்களுக்கு ஐந்தாண்டு காலம் எங்களுக்கு போதும். எத்தனையோ உதாரணங்கள் இருக்கிறது. ஜப்பான் டோக்கியோ நகரம் எடுத்துக்க, ஜப்பான் தலைநகரம் டோக்கியோ. இந்த டோக்கியோல எவ்வளோ வெள்ளம் வந்தாலும் அதுல அப்படியே பாதாள கீழே தலை தரைக்கு கீழே அவ்வளோ தண்ணி அங்க தேங்கி தேய்க்கலாம். தேக்கி அந்த தண்ணியை மீண்டும் பயன்படுத்தலாம். ஆனா இவங்க திராவிட மாடல் சொல்றது பாரு, மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டும், அதுல தொண்ணூறு விழுக்காடு கடலுக்கு போயிடும். அடுத்த ஒரு மூணு மாதத்துல குடிக்கிறது தண்ணி கிடையாது. புத்திசாலி என்ன பண்ணுவாங்க, மழை பெய்யற பெய்யற மழையை கடலுக்கு அனுப்பிச்சு விட்டு விடுவானுங்க. அப்புறம் இருபதாயிரம் முப்பதாயிரம் கோடி செலவு பண்ணி கடல்ல இருந்து தண்ணி எடுப்பானுங்க மீண்டும். இதுதான் திராவிட மாடல். இருக்கிற பெய்யற மழையே சேமிக்க முடியல, சேமிக்க துப்பு கிடையாது, திட்டம் கிடையாது, அவங்களுக்கு திறமையும் கிடையாது, தெரியும் தெரியாது. மழையெல்லாம் கடலுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு கடல்ல இருந்து டீசாலினேஷன் பிளான்ட், கடல் நீர்ல இருந்து குடிநீர் எடுக்கின்ற திட்டம், அதுக்கு முப்பதாயிரம் கோடி, ஆண்டிற்கு ஆயிரம் கோடி செலவு. இந்த டீசாலினேஷன் பிளான்ட் எங்க போடுவாங்க? பொதுவா மழை பெய்யாத பகுதியில போடுவாங்க. எங்க மழை பெய்யாது? துபாயில இருக்குது, சவுதி அரேபியா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் எல்லாம், வடகிழக்கு பகுதிகளெல்லாம் வடகிழக்கு இல்லை, அது மிடில் ஈஸ்ட். அந்த பகுதியில மழை பெய்யாத பகுதியில கடல்ல இருந்து நீ குடிநீர், உப்பு நீர்ல இருந்து நல்ல நீர் வந்து செய்கிற திட்டம் கொண்டு வரான். ஏன்னா இங்க சென்னையில பாத்தீங்கன்னா மழை ஆயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் ஆண்டுக்கு பெய்யுது. இஸ்ரேல்ல பெய்யற மழை முப்பது மில்லிமீட்டர் தான் பெய்யுது. ஆனா அங்க பிரச்சனையே இல்லை. ஏன்னா அவன் இருக்கிற பெய்யற மழையே சேகரிச்சு பண்றான். ஏன்னா இங்க நம்ம விட்டு இருக்கிறோம். ஆனாலும் ஆனா இந்த மாதிரி நான் பேசணும்னு வச்சுக்கோங்க, அது ஒரு பய ஒரு பிரயோஜனம் இல்லை. பேசி தொண்டை தண்ணி தான் வேஸ்ட் எனக்கு. நம்ம சரிதானே? இவங்களுக்கெல்லாம் பேசி மழை நீர் சேகரிப்பு, இந்த வடிகால், தடுப்பணை கட்டணும், பாலாத்தை காப்பாற்றணும், இந்த கழிவு நீரெல்லாம் அகற்றணும், இந்த குரோமியம் எல்லாம் அகற்றணும், இதெல்லாம் செய்யணும் சொல்லி சொல்லி என்ன பிரயோஜனம்? கடைசியில அந்த முன்னூறு ஐநூறு அதுதானே கடைசியில நிக்கிறீங்க நீங்க. ஆனாலும் ஆனாலும் இதை நான் சொல்லிக்கொண்டேதான் இருப்பேன். இது என்னுடைய கடமை, இது இது என்னுடைய மண், என்னுடைய மக்கள், அவங்க நல்லா இருக்கணும், அடுத்த தலைமுறைகள் சந்தோஷமா மகிழ்ச்சியோடு ஆரோக்கியமா வாழ வேண்டும் என்ற நோக்கம் எங்களுடைய நோக்கம். அது தொடர்ந்து நாங்க சொல்லிட்டு தான் இருக்க போறோம். இது எங்க கடமை. இன்னைக்கு சமூக நீதி என்று சொன்னால் அதற்கு மறுபெயர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தான். வேற யாரும் அதை கொண்டாட முடியாது, அது கிட்ட கூட நெருங்க முடியாது. திமுக மேடைக்கு மேடை சமூக நீதி சமூக நீதி கத்திரிக்காய் வெண்டைக்கான்னு பேசிட்டு இருக்கிறான். சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது, எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது. அடிச்சு நான் பேசுவேன், அடிச்சு பேசுவேன். கலைஞர் இப்ப இருக்கிற திமுக நான் சொல்றேன், கலைஞர் திமுக அது வேற. கலைஞர் மனசுல ஈரம் இருந்தது. அவர் இந்த பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள், அடித்தள மக்களுக்கு கொஞ்சம் உணர்வா அதெல்லாம் செஞ்சார். ஆனா இப்ப இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன்னா அவர் சுத்தி ஒரு நாலஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அந்த அமைச்சர்கள் என்ன பொறுத்த வரைக்கும் அவங்க அமைச்சர்கள் கிடையாது, அவங்க வியாபாரிகள். அதுல ஒரு வியாபாரி இங்கதான் இருக்கிறார், புரிஞ்சுட்டா சரி. இவங்க எல்லாம் வியாபாரிகள் தான். இவங்க அந்த பதவியை வச்சுக்கிட்டு எப்படி கொள்ளடிக்கணும், மக்கள் பணத்தை எப்படி ஏமாத்தணும், கொள்ளடிக்கணும் தான் நோக்கம் தவிர அவங்களுக்கு மக்களுக்கு போய் இந்த திட்டம் கொடுக்கணும், இடஒதுக்கீடு கொடுக்கணும், சாதி வாரி கணக்கு நடத்தணும், இவங்களை மக்களுக்கு படிப்பு கொடுக்கணும், வேலை வாய்ப்பு உருவாக்கணும்னா அவங்களுக்கு எல்லாம் எந்த கணக்கும் தெரியாது, எந்த கத்திரிக்காயும் தெரியாது. என்னடா அடிக்கடி கத்திரிக்காய் சொல்றான்னு பாக்குறாரு. என் மனசுல வேற வார்த்தை வருது, ஆனா சாதாரணமா கத்திரிக்காய்ன்னு சொல்லிடுறேன், அவ்வளவுதான்.
ஏன்னா சரி அதை விடு. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கிட்ட போயிட்டு, ஐயா இந்த இரண்டாண்டு காலத்துல மூன்று முறை நேரடியாக சந்தித்து, தம்பி உங்க அப்பா காலத்துல எத்தனையோ போராட்டங்கள் நான் செய்து இந்த மக்களுக்கு எப்படியாவது படிப்பு கொடுக்கணும், வேலை கொடுக்கணும்னு தான் ஆதங்கத்துல எத்தனையோ உயிர்களை நாங்கள் இழந்தோம். மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் மீது வழக்கு இருக்கிறது, ஆயிரக்கணக்கான போராட்டங்கள் நாங்கள் நடத்தினோம். எங்களுக்கு வேண்டியது இடஒதுக்கீடு, சமூக நீதி. வன்னியர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா பின்தங்கிய சமுதாயங்களுக்கும் அடித்தள மக்களுக்கும் அவர்களுக்கு ஏற்ப, மக்கள் தொகைக்கு ஏற்ப, சமூக பின்தங்கிய நிலைக்கு ஏற்ப, அதாவது சோசியல் பேக்வர்ட்னஸ் அண்ட் பாப்புலேஷன் ரெண்டுத்தையும் எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணி அவங்களுக்கு தகுந்த மாதிரி இடஒதுக்கீடு கொடுங்க பல முறை சொல்லியிருக்கிறார். ஐயா நிச்சயமா நான் பண்றேன், ஐயா நிச்சயமா நான் பண்றேன். ஒவ்வொரு முறையும் பாக்குறப்போ அப்புறம் நான் ஒரு மூணு முறை போய் பார்த்துட்டேன். கடைசியா நான் மூணாவது முறை பார்க்கிறப்போ ஐயாவுடைய கடிதம் எடுத்துட்டு போனேன், முதலமைச்சர் கிட்ட எடுத்துட்டு போனேன். இது மாதிரி ஐயா கொடுத்து அனுப்பிச்சாருங்க, எப்படியாவது இந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு எப்படியாவது வன்னியர்களுக்கு நீங்க தான் சொன்னீங்க, சட்டசபையிலே நீங்க சொன்னீங்க, ஐயா கிட்ட நேரடியா சொன்னீங்க, நிச்சயமா நான் செய்யறேன்னு சொன்னீங்க. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பும் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டுல வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்குவதற்கு எந்த தடையும் கிடையாது, தாராளமா நீங்க வழங்கலாம், ஆனால் தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி ஜஸ்டிஃபை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. தீர்ப்பு தெளிவா இருக்கு. இதற்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு கூட தேவையில்லை, அதை நியாயப்படுத்தி கொடுங்க, அப்படியெல்லாம் பாலிசி டிசிஷன், இது யாரும் தடையிட முடியாதெல்லாம் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு தெளிவா சொல்லியிருக்குது. இதெல்லாம் சொல்லி பார்த்துட்டேன். அவரு திடீர்னு ஏங்க திருப்பி திருப்பி இதை கொண்டு வர்றீங்க, இது எவ்வளவு பிரச்சனை இருக்குது. எனக்கா அப்படியே சுருன்னு ஏறி போச்சு எனக்கு. ஐயா ரத்தம் தானே. எனக்கு என்னன்னு கேட்டேன், என்னங்க பிரச்சனைன்னு கேட்டேன். ரெண்டாண்டு காலம் நாங்க போய் பாக்குறப்போ பண்றேன் பண்றேன் செய்யறேன் செய்யறேன்னு சொன்னவர் திடீர்னு என்னங்க இவ்வளவு பிரச்சனை இருக்குது, திருப்பி திருப்பி ஏங்க கேக்குறீங்கன்னு திடீர்னு ஒரு வார்த்தை கேட்டு எனக்கு தாங்க கேட்டேன், என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். அவருக்கு தெரியல. அப்புறம் அவர் அதிகாரியை பார்த்தாரு, என்னன்னு சொல்லுன்னு சொன்னாரு. உடனே அந்த அதிகாரி, சார் அதெல்லாம் வந்து நீங்க பத்தரை பர்சன்ட்டுக்கு மேல போயிடுச்சு, நாங்கெல்லாம் கணக்கெல்லாம் எடுத்தோம், இது பத்து பர்சன்ட் பதினோரு பர்சன்ட்லாம் போச்சு கீச்சின்னு கேட்டேன் சொன்னாரு. என்கிட்ட சொன்னாரு, ஒரு மூத்த அதிகாரி சொன்னாரு. நான் கேட்டேன், எடுத்து காமிங்க எனக்கு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் காமிங்க எனக்கு பாருங்க. ஏன்னா அதுக்கு முன்பு எல்லாத்தையும் நாங்க எடுத்து வச்சிருக்கிறோம், எல்லாமே எங்ககிட்ட இருக்கு.
பாலு கூட வந்தாரு. பாலு பாலு காமிங்க என்னன்னு பார்த்தா அவர் காமிச்சாரு. குரூப் ஏல நாலு பர்சன்ட். குரூப் ஏன்னா என்னன்னு தெரியுமா? இந்த deputy collector, D S P, district judge, இவங்கெல்லாம் குரூப் ஏ. ரெவன்யூல வரவங்க, ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் எல்லாம் குரூப் ஏ. இதுல வந்து எவ்வளோ? நாலு பர்சன்ட். குரூப் டில இந்த கிளர்க்கு, இந்த தொடக்கிறது பேரு அதெல்லாம் பெருக்கிற அவங்கெல்லாம் அது குரூப் டில வர்றது. அது எவ்வளோனா அது பத்து பதினோரு. இந்த சமுதாயத்துல எம்பிசில வாங்கினாங்க அத்தனை பேரும் சேர்த்து இவங்க கணக்கு கொடுக்குறான் பதினோரு பர்சன்ட் சொல்லி, பன்னெண்டு பர்சன்ட் சொல்லியிருக்காரு. இது மிகப்பெரிய ஒரு ஏமாத்து வேலை. அதாவது குரூப் ஏல வந்தா, டெபுட்டி கலெக்டர் வந்தா ஐஏஎஸ்ஆ வருவாங்க, செக்ரட்டரியா வருவாங்க. டிஎஸ்பியா சேர்ந்தா குரூப் ஏல டிஜிபியா நீங்க ரிட்டையர் ஆகலாம். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்தீங்கன்னா நீங்க ஹைகோர்ட் ஜட்ஜா நீங்க ரிட்டையர் ஆகலாம். இதுதான் எங்களோட நோக்கம். ஆனா அதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம், நீங்க அதே கீழ் லெவல்ல தான் இருக்கணும். நீங்க இப்படியேன்னு ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள. பதினோரு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் சொன்னாரு. அப்புறம் நான் சொன்னேன், பதினோரு பன்னெண்டு பர்சன்ட் தானே நீங்க சொல்றீங்க, எங்களுக்கு அவ்வளோலாம் வேண்டாங்க, பத்தரை போதும்னு சொன்னேன். உடனே அவர் அண்ணா இப்படி இப்படி பேசினா இப்படி பேசுறீங்க, வேணாங்க பத்திரம் கொடுத்துட்டு போங்க. ஆனா உண்மையில வன்னியர் சமுதாயம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பதினைந்து விழுக்காடு வன்னியர் சமுதாயம். இது நான் சொல்லல, கடந்த கால கணக்கெடுப்பு சொல்லுது. கணக்கெடுப்பு எல்லாமே டேட்டா இருக்கு. அதுல இன்னைக்கு கணக்கெடுப்பு நடத்தினா பதினெட்டு பர்சன்ட் இருக்கும், அது வேற. அந்த காலத்துல கணக்கெடுப்பு பதினைந்து பர்சன்ட். ஆனா அதுல என்ன பத்திர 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 பத்திரன்னு இப்படி எல்லாம் சொல்லிட்டு. அதாவது இன்னைக்கு எம்பிசி எம்பிசியில நூத்தி பதினஞ்சு சமுதாயம் இருக்கு. இந்த நூத்தி பதினஞ்சு சமுதாயத்துல நூத்தி பதினாலு சமுதாயங்கள் ஒன்னா சேர்த்தா அந்த நூத்தி பதினாலு சமுதாயங்களுடைய மக்கள் தொகை ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு. தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையில இந்த நூத்தி பதினாலு சமுதாயங்களுடைய மக்கள் தொகை ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு. அதுல ஒரு சமுதாயம் வன்னிய சமுதாயத்துடைய மக்கள் தொகை பதினாலு புள்ளி ஒரு சதவீதம். இது அந்த காலத்து ஸ்டாட்டிஸ்டிக், நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு கணக்கெடுப்பு. இந்த ரெண்டுமே சேர்ந்ததுன்னா கிட்டத்தட்ட இருபத்தோரு சதவீதம்னு வச்சுக்கோங்களேன், தோராயமா இருபத்தோரு சதவீதம் எம்பிசி உடைய மக்கள் தொகை, நூத்தி பதினஞ்சு சமுதாயத்தோட மக்கள் தொகை, அது கிடைக்கிறது இருபது சதவீதம் எம்பிசின்னு ஒரு இடஒதுக்கீடு கிடைக்குது. அப்போ நினைச்சு பாருங்க, ஒரு சமுதாயம் பதினாலு விழுக்காடு உள்ள ஒரு சமுதாயம், அவங்களுக்கு கிடைக்கிறது நாலு விழுக்காடு. ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு உள்ள நூத்தி பதினாலு சமுதாயத்துக்கு கிடைக்கிறது எவ்வளவு? பதினாறு விழுக்காடு குரூப்பே. இதுதான் சமூக நீதியா? இதுதான் நியாயமா? இதுதான் நாங்க கேட்டோம். இது கேட்டா உடனே இவங்க ஜாதியை பேசுறாங்கப்பா. என்ன ஏன் ஜாதியை பேசுறாங்க?